அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இந்நேர வணக்கம். நெற்றிக்கண்ணின் குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கும் மக்கள் அதிகார நிகழ்ச்சியினூடாக இன்று உங்களை சந்திப்பதை பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் கிரேஸ் அவர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். அதிகளவாக இன்று பேசுபவர்களாக இருப்பது தங்களது சபை அமைப்பது தொடர்பாக. அந்த அடிப்படையில் தங்களிடம் முதலாவதாக நான் கேட்க விரும்புவது, அரசியலுக்கு வர அடிப்படையாக அமைந்த காரணம் என்ன? ஏன் நீங்கள் தமிழரசு கட்சி ஊடாக வராமல் ஒரு சுயேட்சை அணியாக இறங்கியமைக்கான அடிப்படை காரணமாக எதை கருது?
வணக்கம். அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளராக கிரேஸ், என்னுடைய பேர் கிரேஸ்குமார். உங்களுடைய கேள்வி நல்ல ஒரு கேள்வி. நாங்கள் எங்களுடைய தமிழரசு கட்சியின் ஊடாக வர என்ன காரணம் என்று கேட்கிறீங்க. முதலாவது நான் இந்த அரசியலுக்கு வந்ததின் காரணம் இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக. நான் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில், அதாவது 2018ஆம் ஆண்டும் நான் ஒரு பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர். இந்த அடிப்படையிலே தான் இந்த தரம் என்னுடைய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கோடு, மற்றது என்னுடைய பிரதேசம் முற்று முழுதாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், மாவீரர்கள், போராளிகள், அதே போல நிறைய யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில தமிழரசு கட்சி எனக்கு 2023ஆம் ஆண்டு தங்களுடைய கட்சியிலே ஆசனங்களை ஒதுக்கியிருந்தது. இருந்தும் 2025ஆம் ஆண்டு அதை தர மறுத்தது. மறுத்ததின் காரணமாக இந்த கட்சிக்கு நாங்கள் போகக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கு, மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற ஒரு நோக்கம் அடிப்படையில தான் நான் வந்து சுயேட்சை குழுவாக களமிறங்கி நாங்கள் 2 ஆசனங்களை வட்டார ரீதியாக வென்று ஒரு ஆசனம் போனஸ் கிடைத்தது. அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த அரசியலுக்குள்ள வந்ததன் நோக்கம். ஆனால் நான் பிறப்பாலோ அல்லது என்னுடைய பின்னணியோ வந்து அரசியல் இல்லை. என்னுடைய தந்தை ஒரு விவசாயி, என்னுடைய குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். ஆகவே அந்த அடிப்படையில தான் நாங்கள் ஒரு போராட்டத்தோடு சம்பந்தப்பட்ட குடும்பமும் கூட. ஆகவே அந்த அடிப்படையில தான் நான் மக்களுக்கு சேவை செய்யணும் என்றுதான் என்னுடைய தனிப்பட்ட நோக்கம், வேற எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் தமிழரசு கட்சி ஆசனம் தராததால் தான் நான் அந்த சுயேட்சை குழுவினராக வந்தேன்.
நன்றி, உங்களுடைய விளக்கத்துக்கு நன்றி. அடுத்ததாக நான் கேட்க விரும்புவது, தங்களது பிரச்சாரத்துக்கு தேர்தல் காலத்துக்கு முன்னரும் அதற்கு பின்னருமான காலப்பகுதியில் விமர்சனங்கள் கடுமையாக எழுந்து கொண்டு இருந்தது. சமூக வலைத்தளங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நபர்கள் எடுத்துக்கொண்டாலும் எழுந்து கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் முன்னர் நடந்த விமர்சனங்களையும் அதன் பின்னராக நடக்கின்ற விமர்சனங்களை எவ்வாறு நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
விமர்சனம் என்பது நாங்கள் மக்களுக்கு சேவை செய்தாலும் வரும், சேவை செய்யாமல் இருந்தாலும் வரும். நான் விமர்சனத்துக்காக மக்கள் என்னுடைய சேவையை நான் நிப்பாட்ட போடுவது அல்ல. விமர்சிக்கிறவர்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ஆசனம் தராமல் நான் தேர்தலில் நிற்கின்ற போது அவர்கள் ஏதோ நான் ஒரு குற்றவாளி மாதிரியும் நான் ஒரு தேச துரோகி மாதிரியும் என்னை வந்து விமர்சித்தார்கள். ஆனால் அதையும் தாண்டி மக்கள் எனக்கு வாக்களித்து அந்த வட்டாரத்திலே அமோக வெற்றியை தந்தார்கள். அந்த அடிப்படையில உண்மையாகவே உண்மையான ஒரு போராட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர். அது என்னுடைய அண்ணா ஒரு போராளி, ஒரு மாவீரர், வீரச்சாவடைந்து விட்டார். இருந்தும் அந்த விமர்சனங்களை மக்கள் அவர்கள் வைக்கின்ற போது ஒரு சிலர் தான் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் என்று இல்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து கிரேசன் என்ற ஒரு ஆள் வந்து இந்த அரசியலில் இருந்து புடுங்கப்பட வேணும், அது அவர்களுடைய சுயநல அரசியல். அதனாலதான் நான் அந்த விமர்சனங்களை நான் பெரிதாக எடுத்துக்கொள்றது இல்லை. அதே போல சபை அமைப்பதற்காக வேண்டியும் கிட்டத்தட்ட ஒரு மாசமும் 6 நாள் 36 நாள் நான் வந்து வெயிட் பண்ணி கொண்டு வந்தார். அதாவது வந்து தமிழரசு கட்சியோடு ஆட்சி அமைக்க வேணும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கோடு இருந்தான். அந்த 36 நாளும் எந்த விதமான ஒரு உத்தியோகபூர்வமான ஆட்களும் வந்து என்னோட பேச விரும்பல, பேச வரல. ஒரு வட்டாரத்தில் இருக்க ஒரு மெம்பர் தான் வந்து என்னோட பேச. இப்ப நான் அந்த அடிப்படையில சொன்னேன்.
அந்த அடிப்படையில நான் இதோட கொடுக்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்றை கேட்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது தங்களுக்கு வைக்கப்படுகின்ற விமர்சனம் என்பது தங்களது அண்ணாவாகிய கௌசல்யா அண்ணா அவர்கள் கொலை செய்யப்பட்டதாக கருதப்படும் அவ்வாறான ஒரு அமைப்போடு தான் தங்களது ஆட்சி அமைந்துள்ளதாகவும், தான் அதாவது நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு ஒரு துரோகியாக ஆகியுள்ளதாகவும் பொதுவாக ஒரு விமர்சனம் எழுகின்றது. குறிப்பாக தமிழக கட்சியோடு தாங்கள் ஏன் சேரவில்லை என்பதும் நீங்கள் சொன்ன அடிப்படையில இதை சேர்த்துக் கொண்டதற்கான ஒரு தகவலை தந்தால் நல்லதா?
நிச்சயமாக நல்ல ஒரு கேள்வி. இப்படி எல்லாரும் அதாவது வந்து உண்மையாகவே யதார்த்தத்தை புரிந்து என்னோட பக்கத்தில் இருந்தவர்களுக்கு உண்மையான ஒரு வரலாறு தெரியும். நான் ஏன் போகல, என்னத்துக்கு போகல, என்னோட உத்தியோகமாக வருமே பேச வரல, தமிழரசு கட்சியாக பேச வரல. ஒரு வட்டாரத்துல வந்த மெம்பர் வந்து, அதாவது வந்து ஒரு உறுப்பினர் வந்து நீங்க வாங்க என்னோட
அதாவது குறிப்பாக சொல்ல போனால் சுயேட்சை அணியாக களமிறங்கி ஆட்சியை தீர்மானிக்கின்ற தங்களை உத்தியோகபூர்வமாக எவருமே சந்திக்கவில்லை, தமிழர் கட்சி சார்ந்து சந்திக்கவில்லை.
இவர் சாமி சந்திக்கவில்லை. ஆனால் அந்த எங்களுடைய வட்டாரத்தில் வந்த மெம்பர் வந்து, அதாவது வந்து ஒரு உறுப்பினர் வந்து என்னோட பேசினார். அவருக்கு நான் சொன்னது என்ன அப்படின்னா, நான் உங்களோட ஆட்சி அமைக்கிறதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. நான் வந்து ஒரு தேசியத்துக்கு எதிரானவனும் இல்லை, தேசியத்தை எதிர்த்தவனும் இல்லை. ஆனால் உங்களோட ஆட்சி அமைக்கிறதுக்கு 100% நான் விரும்புறேன். ஆனால் எனக்கு சேமன் முன்னுக்கு 2 வருஷம் தரணும் என்ற அடிப்படையில தான் அந்த இது நடந்தது. ஆனால் எந்த விதமான ஒரு அதிகாரம் பொருத்தியவர்களும் என்னோட பேசல.
குறிப்பிடுறதை மன்னிக்கவும். அதாவது நீங்கள் இந்த உங்களுடைய நிபந்தனைகளை யாரிடம் முன்வைத்தீர்கள்? அவர் யாரிடம் சொல்வதாக உங்களிடம் எதுவும் வாக்குமூலங்கள் தந்திருந்தாரா?
நிச்சயமா. அவர் என்னன்னு சொன்னால், அவர் சொன்ன கருத்து என்னுடைய கருத்தை தங்களுடைய கட்சிக்கு அறிவிக்கிறார் சொன்னார். அதாவது வந்து இங்க இருக்கிற பிரதேச கிளைகள், அதாவது மாவட்ட கிளைகள் தான் அறிவிக்கிறதாகவும் அதுக்கான ரிப்ளையை தரதாகவும் சொன்னார். ஆனால் அவர் வந்து கடை இறுதி வரை நின்றாங்க, தங்களுக்கு சேவை வேணும் என்று சொல்லி தான் நின்றார். ஆனால் நான் சொன்ன எனக்கு முன்னுக்கு 2 பேர் இருந்தாங்கோ, நாங்க சேர்ந்து ஆட்சி அமைப்போம், சேர்ந்து அரசியல்ல பயணிப்போம் என்கின்ற ஒரு அடிப்படையில தான் நான் அவர்கள் கடைசி வரையும் என்னோடு பேசுவதாக காட்டிக்கொண்டு மற்றவர்களிடம் அதை பேரம் பேசி காசிதாரன் என்று சொல்லியும், அந்த எங்களுடைய சுயேட்சை குழுவுல போனசாசனம் கொடுத்த என்னுடைய சுயேட்சை குழு உறுப்பினரையும் இன்னும் ஒரு எங்களுடைய டிஎம்பிபி ஒரு உறுப்பினரையும் அவர்கள் காசிதாரம் நீங்க எங்களோட சேருங்க என்று சொன்னாங்களே தவிர, ஆனா 2018 நீங்க இதை ஒரு உங்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புறேன். 2018 ஆட்சி அமைத்தது தமிழரசு கட்சி இந்த batticaloa பிரதேசத்துல கருணாமானுடைய ஆளுநர். இது உங்களுக்கு தெரியுமா தெரியாது? வரலாறு தெரியாது. ஏன்னு சொன்னா அன்னைக்கு இருக்கிற அவரை வச்சுதான் ஆட்சி அமைச்சோம். இப்ப இன்றைக்கு நாங்க போனா துரோகி, அவர்களோடு யார் வந்தாலும் அது தியாகி விளங்கிட்டாங்க. அது இப்ப கடந்த ஒரு 3 நாளைக்கு முதலும் எங்களுடைய முன்னாள் மேயர், அதாவது முன்னாள் மேயர் சரவணபவன் என்பவர், அவர் வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்தார். அதாவது 8 பேர் வேட்பாளர்ல 8வது ஆளா இருக்கிற ஒரு வாக்கு வங்கியை பெற்றவர் அவர் என்ன பற்றி சொல்லியிருக்கிறார்? என்ன பற்றி சொல்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. நான் பார்த்தா கிட்டத்தட்ட அவருடைய வரலாறையும் என்னுடைய வரலாறையும் பார்க்கின்ற போது அது எப்படி என்பது நான் இது இல்லை, மக்கள் தீர்மானிப்பார்.
அதான் அதை எவ்வாறு நாங்கள் எடுத்துக்கொள் பார்க்க வேண்டும் சொன்னால், இப்ப உங்களுக்கு பொதுவாக வைக்கப்படுகிற விமர்சனமே அவ்வாறுதான் இருக்கின்றது. அதாவது தமிழரசு கட்சியோடு தாங்கள் ஆட்சி அமைக்காமல் இன்னும் ஒரு தரப்பாக இருக்கின்ற டிஎம்பிபி கட்சியோடு ஆட்சி அமைத்திருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதுக்கான விளக்கம் நீங்கள் கொடுப்பதை அந்த தெரிவிப்பதை பார்க்கின்ற போது தங்களுக்கு உத்தியோகபூர்வமாக எவருமே பேசவில்லை என்பதும் உங்களுக்கான உறுதிமொழிகள் எவருமே தராத பட்சத்தில் தான் தாங்கள் இன்னொரு தரப்போடு ஆட்சி அமைப்பதற்காக
36 ஆமா, 36 நாட்கள், அதாவது தேர்தல் முடிந்து 36 நாட்களுக்கு பிறகுதான் இங்கே வந்து ஆட்சி அமைக்கப்பட்டது. அந்த 36 நாட்களும் நான் கடைசி வரையில் நான் தமிழரசு கட்சியோடு ஆட்சி அமைக்கணும் என்றதில் இருந்தேன். ஆனா எந்த விதமான உத்தியோகபூர்வமான ஆக்களும் வந்து பிரதேச குழு தலைவரோ பிரதேச குழு செயலாளரோ யாருமே என்னோட பேசல. ஆனால் எங்களுடைய வட்டார மெம்பர் ஒரு வட்டார மெம்பர் அவர் வந்து என்னோட கருத்து, நானும் உங்களோட கட்சிக்கு நாங்க சொல்றோம், நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. என்னுடைய கருத்து தான். எங்களோட கட்சி 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறது, உங்களோட கட்சி 6 ஆசனம் இருக்கிறது, இது 9 ஆசனம் வேணும், நாங்க ரெண்டு பேரும் இணைந்து ஆட்சி அமைப்போம். ஆனால் அவர்கள் அதுக்கு விட்டுக் கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறது. ஆகவே அரசியல் என்கிறதுக்கு அப்பால என்ன தனிப்பட்ட ரீதியாக ஒரு சிலர் தனிப்பட்ட ரீதியாக என்னுடைய அரசியல் வாழ்க்கையை அழிக்கணும் என்பதுதான் விமர்சனமே தவிர மற்றும்படி அவர்களுடைய இதயபூர்வமான சுத்திய இதயபூர்வமான இது இல்லை. இப்ப சரவணனுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அவர் அரசியல் இன்றைக்கு பாருங்க, அவர் அடுத்த அரசியலுக்கே இல்லாம போயிட்டார் லைஃப். பாருங்க, போன மாநகர சபை ஆட்சியோட அவர் அவர்கள் திறமை இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல அவர் வென்றிருப்பார்.
இல்ல, அது அவரும் பொதுவாக அவரும் ஒரு விமர்சகராக வைத்துள்ளார். ஆனா பொதுவாக ஒரு உங்கள் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடியவாறு நீங்கள் கூறிவிட்டது உத்தியோகபூர்வமாக தமிழ் கட்சி சார்ந்து எவரும் உங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மையாக இருக்கின்றது.
வரல வரல கடைசி வரைக்கும் வரல. ஆனா நான் கடைசி இப்ப என்னுடைய இந்த நீங்க இப்ப இவர்களோடு இணைந்தது என்றது வந்து நான் அவர்களோடு இணையவில்லை. ஆட்சிதான் நமக்கு. நாங்கள் அவர்களுடைய கட்சியில அங்கத்துவம் பெற்றதோ அவர்களுடைய கட்சியில நான் போய் எந்த விதமான உறுப்புரிமை பெற்றதுமே இல்லை. இந்த சபையில இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த பிரதேசத்துல இருக்கிற மாவீரர்கள், போராளிகள், யுத்தத்தால பாதிக்கப்பட்டவர்கள், இந்த பிரதேசத்தினுடைய பிரதேச சபையில் இருக்கிற வளங்களை பயன்படுத்தி என்னென்ன மக்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்வதற்காக தான் அவர்கள் ஆட்சியமைத்திருக்கிறோமே தவிர இணையவில்லை.
அடுத்த கேள்வியும் அதோடு சார்ந்ததாக இருப்பதனால் அதை நான் சேர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது தாங்கள் ஆட்சி அமைத்து ஒரு மாத காலமாக கடந்து விட்டது என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் என்னென்ன பிரச்சனை இனம் கண்டிருக்கின்றீர்கள், அதை எவ்வாறு தீர்ப்பதற்கான முயற்சிகளை தாங்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்பதை?
நிச்சயமாக இன்று உடன் போன 13ஆம் தேதி 6ஆம் மாசம் ஆட்சி அமைத்து இன்று 19ஆம் தேதி ஒரு மாசமும் 6 நாட்களும் நிறைவு பெற்றிருக்கிறது. எங்களுடைய பிரதேசத்திலே பல பல அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. அதாவது குடிநீர் பிரச்சனை, கிராமிய வீதிகள் பிரச்சனை, அதே போன்று இந்த மின்விளக்கு, அது சம்பந்தமான சகல தரவுகளையும் எடுத்து அதற்கான சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த மாசம் நீங்க உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா இருந்தால் அதற்கான பதில், அதுக்கான ஒரு இது வந்து உங்களுக்கு வெளிப்படும். ஒரு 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 மாசம் எனக்கு போதும். இந்த இப்ப நான் சொல்ற பிரச்சனை அதையும் தாண்டி அடுத்த கட்டமாக நாங்க மக்களுடைய வாழ்வாதாரம், அதாவது வந்து பிரதேச சபை என்றது வந்து ஒரு எல்லைக்குட்பட்ட அதிகாரம் தான் இருக்குது. அந்த எல்லைக்குட்பட்ட அதிகாரங்களும் மற்றது நிதி என்றது வந்து எங்களோட பிரதேச சபை ஊடாக எடுத்து தான் நாங்க பிரதேசத்துக்கு வேலை செய்வோம். எந்த விதமான இதுகளும் பெரிய ஒதுக்கீடுகளும் எங்களுக்கு வாரல. ஆனா நாங்க அதுக்கான மக்களுக்கான இனங்கள் இருக்கோம், நிறைய பிரச்சனைகள் இனங்கள் இருக்கோம். ஏழுமான வரையும் அதை நாங்க முயற்சி செய்வதற்கு தயாராக இருக்கோம்.
அதிகமான கேள்விகள் கேட்க வேண்டும் என்று தோன்றினாலும் அதிகமான நேரம் பொருத்தமாக அமையாது என்ற அடிப்படையில் இறுதியாக ஒரு கேள்வியை மட்டும் கேட்கலாம் என்று விரும்புகின்றேன். அதாவது நான் இதுவரை கேட்காத கேள்வியாக அல்லது உங்களோட மனதில் ஏதாவது சொல்ல விரும்பிய ஏதாவது இருக்கும் என்றால் அதையும் எமது Netrikkan நேயர்களுக்காக கூறியிருந்தால் பொருத்தமாக அமையும்.
நல்ல ஒரு கேள்வி. உண்மையாகவே நான் என்னுடைய இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எப்பவுமே நான் துரோகமாக செயல்பட மாட்டேன் என்றது ஒரு இது இருந்தாலும் என்னுடைய மக்கள் எனக்கு உண்மையாகவே வாக்களித்து இந்த பிரதேசத்துக்கான ஒரு தவிசாளராக என்னை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பிரதேசத்தில் நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற நிறைய இதுகள் இருக்கிறது. இருந்தாலும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், விமர்சனங்களை தாண்டி என்னை பற்றி விமர்சிக்கிறார்கள், அதுகளையெல்லாம் தாண்டி நான் மக்களுக்கு வேலை செய்யணும் என்ற ஒரு உணர்வோடு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய மக்கள், அதாவது வந்து தனவந்தர்கள், புலம்பெயர் மக்கள், அதாவது வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலே இருந்து அதிகளவான நிதிகள் மக்களுக்கு இங்கே வருது. ஆனா சரியான முறையில் அது பயன்படுத்தப்படுதா என்பது எனக்கு தெரியல. ஆனாலும் நான் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். என்னோடு இணைந்து அதாவது இந்த பிரதேச மக்களுக்கு பணி செய்வதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். அதாவது குறிப்பாக புலம்பெயர் தேச மக்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அறிஞர்கள், அறிவாளிகள், புத்திஜீவிகள், தொழிலதிபர்கள் அனைவரும் இந்த பிரதேசத்துக்கு என்னென்ன செய்யலாமோ அவர்களால் இயன்ற உதவியை செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அது மட்டுமல்ல, நான் விமர்சனம் தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், என்னுடைய பணியை நான் செய்கிறேன். அது ஆண்டவன் தீர்ப்பு, இறைவனுக்கு தெரியும் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யணும் என்று. எல்லாத்தையும் தாண்டித்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஆகவே இது இன்றைய நாள்ல மக்களிடம், அதாவது புலம்பெயர் தேசம், எங்களுடைய நாட்டில் இருக்கிற அறிஞர்கள், அறிவாளிகள் தங்களால் இயன்ற, அதாவது வந்து பொருளுதவியோ காசுதவியோ அல்லது ஏதாவது செய்ததையும் தாண்டி எனக்கான அறிவுரைகளையும் என்னை வழிநடத்துறதுக்கான இதுகளையும் அவங்க ஒத்தாசை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைய கேள்விகள் கேட்க இருக்கின்ற போதிலும் சுருக்கமாக பதில்கள் அளிக்கப்பட வேண்டிய நேரத்திலும் அதே நேரத்தில் உங்களோட தங்களது கருத்துக்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில் சுருக்கமாகவே இந்த நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் முடிந்தளவு தங்களுக்கு எதிரான விமர்சனங்களுக்காகவும் அதையும் அதனது தங்களது எதிர்கால செயற்பாடுகளையும் உள்வாங்கி ஒரு மக்களுக்கான ஒரு தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டும் என Netrikkan தீர்மானித்திருந்தது. அந்த அடிப்படையில் மக்கள் அதிகார நிகழ்ச்சியினூடாக தங்களை நேர்கண்டதில் எனக்கும் மகிழ்ச்சி.